தற்போது கிடைத்துள்ள அண்மைச் செய்தி, திண்டுக்கல் பகுதியில் 40க்கும் மேற்பட்ட தென்னை மரங்களை அகற்றியதால் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டம் நடத்திய விவசாயிகள் அனைவரையும் காவல்துறை உதவியுடன் அதிகாரிகள் தற்போது வெளியேற்றியுள்ளனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் வசந்த். வணக்கம் வசந்த், அங்கு என்ன நடந்தது, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் சாரா. திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியாச்சத்திரம் ஊராட்சிக்கு உட்பட்ட தர்மத்துப்பட்டி கோம்பைப்பட்டி வரும் சாலையில் கடந்த பல வருடங்களாக பூசாரி எனக்கூடிய அந்த அங்கு ஒரு பகுதியில பூசாரி எனக்கூடிய நல்ல செட்டியார் என்பவர் இருந்தார். இவங்க வந்து 5 தலைமுறையாக அந்த பகுதியில் தான் இருந்து வருகின்றனர். இவர்கள் எதுக்காக அங்கே இருக்கப்பட்டிருக்கிறார் என்றால், அந்த கோயிலானது அந்த மெயின் இருக்கக்கூடிய அந்த கோயிலை பராமரிப்பது உள்ளிட்ட இவர்கள் தலைமுறையானது தற்போது அந்த அவர்களுக்கான பாத்தியப்பட்டதாக என்று சொல்லப்படுகிறது. இதன் மூலம் அவர்கள் அங்கு இருந்து வந்தனர். இந்த நிலையில் இந்த இடத்தை வந்து கோயிலுக்கு சொந்தமான நிலம் என கூறப்படுகிறது. இந்த கோயிலில் அவர் பூசாரியானவருக்கு உள்ளதால் இந்த இல்லத்தை பல ஆண்டுகளாக விவசாயம் செய்து தங்கள் வாழ்வாதாரத்தை வந்து நாங்கள் இதன் மூலம் தான் நாங்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம்ன்றதுக்காக ஒரு தங்க வைப்பதற்காக பல ஆண்டுகளாக பாரம்பரியமாக செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் சில மாதங்களுக்கு முன்பாக இந்த பகுதியில் மதுரையிலிருந்து பழனி வரைக்கும் ஒரு 4 வழிச்சாலையானது அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த சாலையானது தர்மவத்துப்பட்டி கோம்பைப்பட்டி சாலையில் அமைக்கும் பணி துவங்கி தற்போது 5க்கும் மேற்பட்ட வீடுகள் அந்த இடத்துல வந்து அதே போல விவசாய நிலங்களை தற்போது அழித்து அந்த பகுதியில் சாலை வந்து அமைக்கப்பட்டுள்ளது. இது அதிகாரிகள் கூட தொடர்ந்து வந்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஏன்னா இந்த ஆட்சியர் புகார் வந்து பல்வேறு தரப்புல இங்க வந்து புகார் வந்து ஆட்சியரிடம் வழங்கினாங்க. இதுல திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் விசாரணை நடத்தி வருகிறார். இதுல சொல்ல போனால் இந்த புகார்கள் தொடர்ச்சியாக இந்த இடத்தை எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு புகாரை வந்து வைத்திருந்த மாவட்ட ஆட்சியரிடம் மேலும் அப்படி 4 வழிச்சாலைக்காக அந்த இடத்தை நாங்கள் எடுக்க வேண்டும் என்றால் அதற்கான இடத்திற்கான மானியம் அரசுக்கு சொந்தமாக இருந்தாலும் அங்கே வளர்க்கக்கூடிய அந்த தென்னை மரங்கள் உள்ளிட்ட மரங்களை அழிப்பதற்கு நிவாரணமானது வழங்கப்பட வேண்டும், அது உள்ளிட்டவே வழங்கும் என்ற ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருந்த வேளையில்தான் இன்று இந்த இடத்துல இருந்து 40க்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் உள்ளிட்ட தொடர்ந்து அமைக்கும் பணி சாலை அமைக்கும் பணிகளால அதிகாரிகள் அவர்களை மிரட்டியதாக சொல்லப்படுகிறது. இதை எதிர்த்த அந்த விவசாயிகள் இன்று காலையில் அந்த இடத்தில் அந்த ஆக்கிரமிப்பு செய்வதாக அரசு சொல்லிய இடத்தில்தான் தற்போதைய இடத்தை எடுப்பதற்காக அந்த விவசாயிகள் வந்து முழுமையாக அங்கே இருக்கக்கூடிய அந்த பகுதியைச் சேர்ந்த விவசாய சங்கத்தினர் முழுமையாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவதற்காக இன்று காலை வந்தனர். இந்த இடத்துல வந்து போராட்டம் அறிவித்து அந்த இடத்திற்கு வந்திருந்த நிலையில்தான் இந்த சம்பவத்தை எடுத்து அங்கே அந்த அதிகாரிகள் காவல்துறையினர் உதவியுடன் அந்த போராட்டத்தில் நடத்த அனைவரையும் குண்டுக்கட்டாக அந்த பகுதியிலிருந்து தூக்கினார். இதில் முழுமையாக வாக்குவாதமானது ஏற்பட்டது. இந்த விவசாயிகளுக்கும் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளுக்கும் முழுமையாக வாக்குவாதம் வந்து ஏற்பட்டது. இதில் இந்த இடத்தை நீங்கள் உடனே இருந்து அரசுக்கு சொந்தமான இடம் உள்ளிட்ட பல்வேறு அதை வைத்தன. இதில் காரசாரமாக அந்த விவசாயிகள் தொடர்ச்சியாக அந்த காவல்துறை அதிகாரியிடம் தொடர்ச்சியாக வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போதான் பேசிக் கொண்டிருக்க போதே இவர்களை உடனடியாக வெளியேற்று சில பேர்களை கைது செய்து அங்கே இருக்கக்கூடிய தென்னை மரங்களை உடனடியாக தற்போது அழித்து அவர்களை கைது செய்து சொல்லக்கூட அந்த வேரோட அந்த மரங்கள் அனைத்தையுமே எடுத்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் தான் தற்போது இங்கே ஒரு பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த விவசாய சங்கத்தினர் தற்போது இங்கே வந்து அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் இவர்கள் குண்டு கட்டமாக தூக்கி சென்ற இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை தற்போது ஏற்படுத்தியுள்ளது. சாரா.
விவரங்களுக்கு நன்றி வசந்த். இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைகிறது. குமுதம் செய்திகளை உடனுக்குடன் உங்கள் ஆண்ட்ராய்டு மற்றும்